இந்த ஒரு புத்தகத்தோட விலை எவ்வளவு தெரியுமா? முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாங்க. இந்த புத்தகத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் வாலு. இது உங்கள் அபிமான Vaalu TV. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா சென்னை புத்தக கண்காட்சியில் இருக்கேங்க. வாசல் எண் ஒன்பது, ஸ்டால் நம்பர் எஃப் நாற்பத்தி நாலு, கிரி ட்ரேடிங் டாப் கம்பெனி. அங்கே நான் இருக்கேன்.
அங்கே தான் இந்த புத்தகத்தை நான் பார்த்தேன். இதனோட விலையை பாருங்கள், முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்.
அப்படி என்னதான்
இந்த புத்தகத்தில் இருக்குது என்ன புத்தகம் இதுன்னா பகவத்கீதை. இந்த பகவத்கீதை புத்தகத்தை ரொம்ப கெட்டி அட்டையில் தடிமனாக ஒரு லெதர் பேக் அழகாக சூப்பராக பண்ணி ஒரு பெரிய சைஸில் அவங்க போட்டிருக்காங்க. இது வந்து என்ன சொல்லலாம்னா ஏ த்ரீ சைஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு பெருசாக இருந்தது. ஒரு சாட்டை, பெரிய சாட்டை நாலாக மடிச்சிங்கன்னா அது என்ன அளவு வருமோ அந்த அளவு. இதுக்குள்ளே ஒரு அற்புதமான மயிலிறகு போன்ற ஒரு புக் மார்க்கு மெட்டலில் வச்சுருந்தாங்க. இதுக்கு ஒரு ஸ்டாண்டும் கூடவே கொடுக்குறாங்க அதை படிக்கிறதுக்கு. ஏன்னா ரொம்ப கனமானது, அதை வச்சு படிக்கிறதுக்காக ஒரு ஸ்டாண்டு. பாருங்கள், அற்புதமான ஓவியங்கள் உள்ளே இருந்தது. இந்த ஓவியங்கள் எல்லாமே அந்த இயற்கை மூலிகைகளை கொண்டு வரையப்பட்டது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இது வந்து பகவத்கீதை அதனோட ஸ்லோகங்கள் சமஸ்கிருதத்துலேயும் இருக்குது, அதன் பிறகு அதற்கான விளக்கமும் இருக்குது, ஆங்கிலத்துலேயும் இருக்குது, ஹிந்திலையும் அவங்க கொடுத்துருக்குறாங்க. இதுதான் இந்த புத்தகத்தோட சிறப்பம்சம். இதில் வந்து இருக்கிற ஒவ்வொரு ஓவியங்களுமே பிரத்யேகமாக இதற்காக வரையப்பட்டது. அதுவும் அந்த இயற்கை மூலிகைகள், இயற்கை பூக்கள், அதனோட சாறுகளை எடுத்து இந்த ஓவியங்கள் எல்லாம் அவங்க வரைஞ்சிருக்காங்க. இதனோட இந்த தாள் பார்த்திங்கன்னா ரொம்ப தடிமனாகவும் நல்லா இருக்குது. இது இது அது மட்டும் இல்லாமல் இது வந்து கோல்டு கோட்டட் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், காட்டுறேன் பார்த்தீங்களா, கோல்டு கோட்டடு ஃபுல்லாகவே. ஒரு எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆனாலும் இந்த தாள்கள் வந்து சேதமாகாது, அழுக்கு படியாது அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ ஓவியங்கள் இருக்குது பாருங்கள், பக்கத்துக்கு பக்கம் ஓவியங்கள் இருக்குது. சமஸ்கிருதத்தில் நீங்கள் வாசிக்கணுன்னா இதை நீங்கள் வாசிக்கலாம். இன்னும் என்ன சொல்கிறது, இதை வந்து ஏற்கனவே ஒரு நாலு புத்தகங்கள் இது விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா கொடுத்து வாங்குற அளவுக்கு அப்பா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கவும் நம்ம தோணுது. இது வெளிநாடுகளில் இருக்கிறவங்கெல்லாம் வாங்கியிருக்கிறாங்களாம். பாருங்களேன், அற்புதமான ஒரு ஓவியம். இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா கெட்டி தாள், அது தலைகீழ இருக்கிற ஒரு மரம். இது நிறைய அவங்க பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அங்கே இருக்கிறவர் சொன்னார், சார் இந்த புத்தகத்தில் ஒரு அற்புதமான ஓவியத்தை நான் காட்டுறேன் உங்களுக்கு அப்படின்னு அவர் சொன்னார். இது இதில் புத்தகத்தோட கடைசி பக்கம்.
இது பாற்கடல். பாற்கடலில் கடைஞ்சி அமுத கலசத்தை எடுக்கிற அந்த காட்சிகளை முதற்கொண்டு இதில் அவங்க
பிரமாதமாக ஓவியப்படுத்தியிருந்தாங்க. தசாவதாரத்தில் வருகின்ற காட்சிகளும் இதில் ஓவியமாக வைத்திருக்கிறோம் அப்படின்னு அந்த கிரீ ட்ரேடிங் நிறுவனத்தை சேர்ந்தவர் சொன்னார். சரி, அதை காட்டுங்களேன், நான் பார்க்குறேன் அப்படின்னு நான் சொன்னேன். உடனே அவர் என்ன பண்ணார், இருங்க நான் எடுத்து தரேன் சார் அப்படின்னு. அதை பக்கத்தோட நடுப்பக்கத்தில் இருக்கும், இந்த புத்தகத்தோட நடுப்பக்கத்தில் இருக்குது, நான் தேடுறேங்க அப்படின்னு அவர் தேடினார். அப்படியே அவர் பார்க்கும்போது பாருங்களேன், எத்தனை அந்த ஓவியங்கள் நம்ம கண்ணு முன்னாடி தெரியுதுன்னு நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் இவ்வளோ விலை கொடுத்து வாங்குவாங்களான்றது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தாலும் அதையும் அவங்க காட்சிக்கு வச்சுருந்தாங்க. எத்தனை பேர் வந்து அதை தொட்டாலும் அதை திருப்பி பார்த்தாலும் சந்தோஷமாகவே நீங்கள் பாருங்கன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. எந்த ஒரு மறுப்பும் அவங்க சொன்னதில்லை. ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா அந்த புத்தகத்தை பார்க்கலாம், அந்த வாய்ப்பு உண்டு. இதை விட இன்னும் விலை அதிகமான ஒரு புத்தகத்தை நாங்கள் கொண்டு வர போகிறோம். கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கான ஒரு புத்தகம் வந்து நாளைக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அது என்ன புத்தகம்னா ராமாயணம். ஒவ்வொரு காண்டமும் தனித்தனியாக இருக்கும் இல்லைங்களா? அயோத்தியா காண்டம், கிட்கிந்தா காண்டம், அது மாதிரி ஒவ்வொரு காண்டமும் தனியாக நாங்கள் வச்சுருக்கோம். அதனோட விலை வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபா வரும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவர் இன்னும் தேடிக்கிட்டே இருக்கிறாரு. நிறைய ஓவியங்களை அவர் காமிச்சார். இந்த நடுப்பகுதியில் இருந்தது சார், ஆ இதுதான் சார் அப்படின்னு அவர் சொன்னார். நீங்கள் பாருங்கள், தசாவதாரம் அத்தனையும் அவதாரமும் அதில் இருக்குது. பன்றி அவதாரம், ஒவ்வொரு அவதாரமாக காட்டுறதெல்லாம் பாருங்கள். ராம, பரசுராமன், கீழே இருக்கிறது அந்த கலிகாலமாக. அதில் புத்தர் படமும் இருந்தது. இது புத்தகத்தோட பின்னாடி பின்னிணைப்புகள் மாதிரி அவங்க கொடுத்துருந்தாங்க. இதுதான் நம்ம கடைசி பக்கம் முன்னமே சொன்னது. இதனோட பக்கங்களின் எண்ணிக்கை அப்படின்னு நம்ம பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்றி அறுபது பக்கங்கள் வருங்க. நல்லா இருந்துச்சு. இந்த புத்தகம் எங்கே அச்சடிச்சிருக்காங்க அப்படின்னா சிவகாசியில் அச்சடிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா, என்ன சொல்கிறதுங்க பாருங்கள், கோல்டு மின்னுது பாருங்கள், பல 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 நமக்கு. எழுபத்தஞ்சி வருஷம் ஆனாலும் இந்த புத்தகம் வந்து கிழியாது, அதனோட வண்ணம் மாறாது அப்படின்னு சொன்னாங்க. இந்த அட்டை படத்தில் சில சில மணிகளெல்லாம் அழகாக அவங்க பதிச்சு வச்சுருக்காங்க, எம்போஸ் பண்ணியிருக்கு. நல்ல கோல்டு கோட்டடு இந்த புத்தகம். அந்த தோலில் வந்து அழகாக இதை பைண்ட் பண்ணியிருக்கிறாங்க, தோல் பைண்டிங் சொல்லுவோம். அப்படி நல்லா இருந்தது. வாய்ப்பு இருந்தால் நீங்கள் இங்கே வந்து பாருங்கள், இந்த புத்தகத்தை நீங்களும் பார்த்து ரசிங்க. முடிஞ்சால் வாங்கவும் பாருங்களேன்.